வணக்கம் மக்களே. பெருஞ்சீரகம் 3 நாள் 5 கொம்பு அறுவடை பண்ணோம். ஒரு நாள் ஒன்று, ஒரு நாள் ஒன்று, ஒரு நாள் மூணு. இப்போ அடுத்த கொம்பு காய தொடங்கியாச்சு. பார்த்தீங்களா? இதையும் அறுவடை பண்ணி எடுப்போம். எடுத்து கொண்டு கீழே வச்சு காய வைக்கணும். இது ஒரு கொம்பு. எல்லாம் காய தொடங்கியாச்சு பார்த்தீங்களா? இதுலேயும் இதுவும் பாருங்க, இது ஒரு கொம்பு, இந்த கொம்பு. இது ஒரு கொம்பு. இன்னைக்கு நாலாவது நாள் அறுவடையாட்டு நாலு கொம்பு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு கொம்பு பார்த்தீங்களா? எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையலுக்கு சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, உருளைக்கிழங்கு, கடலைக்கறி இதெல்லாம் வைக்கிறதுக்கு இதை சேர்த்தோம்னா அவ்வளவு சுவையாக இருக்கும். அதுவும் எங்கள் மாடியிலே நாங்கள் அறுவடை பண்ணி எடுத்து சமையல் பண்ணுன்னா எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? பார்த்தீங்களா? பெருஞ்சீரகம் இன்னைக்கு நாலாவது நாளாட்டு நாலு கொம்பு அறுவடை பண்ணியிருக்கோம். வணக்கம்.